நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam கவிஞர் சமையலும் சேனல்ல இன்னைக்கு நான் மஞ்சு தீபன் அவங்கள அறிமுகப்படுத்துறேன். இவங்க வந்து இவங்களோட அக்கா ஏற்கனவே நம்மளோட பதிவுல சோள சாதம் எல்லாம் பண்ணியிருந்திருப்பாங்க, பார்த்துருப்பீங்க, ஜெயந்தின்னு சொல்லி. ஆக்சுவலா அப்போ மஞ்சுவும் வச்சு நாங்கள் ஒரு வீடியோவும் பண்ணோம், 2 வீடியோ பண்ணோம். அது ஏதோ டெக்னிக்கல் எரர், அந்த வீடியோலாம் கொஞ்சம் இதுவாயிருச்சு. ஸோ இப்போ நாமக்கல்லேருந்து வந்திருந்தாங்க. வந்தது மட்டும் இல்லைங்க, எனக்கு சீர் கொண்டு வந்திருந்தாங்க. அவ்வளோ சாமான் கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது. அதே மாதிரி அந்த விளைஞ்சதெல்லாம் அந்த ஊர்ல மற்றவங்களுக்குலாம் இருக்குமா என்னமோ தெரியாது எனக்கு. கொல்லிமலையிலேருந்து மிளகுலேருந்து பழத்துலேருந்து சகலதும் வந்திருந்தது, பயறு எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. அதுல புதினா கொத்தமல்லி எல்லாம் செம்ம சரியான வாசம், அவ்வளோ நல்லா இருந்தது. ஸோ அதெல்லாம நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்க கொண்டு வந்த ஒரு பொருளில் வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம் இப்போ பார்க்க போறீங்க. அது அவங்களே செஞ்சு காமிக்க சொன்னேன், அதனால தான் சொல்றேன். இது வந்து நம்ம ஊர் பக்கம் தனியாக கிடைக்குதா என்னன்னு எனக்கு தெரியல. இதை பார்க்க வீடியோ பார்க்குற நேயர்கள் நீங்க உங்க ஊர்ல இந்த மாதிரிலாம் கிடைச்சா அதை ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து அந்த அகத்திக்கீரை இருக்கு இல்லையா, அகத்திக்கீரையோட பூவாமா எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இது வெள்ளை பார்த்துருக்கேன், இந்த கலரும் உண்டுங்கிறாங்க. இந்த வெள்ளையில இது வந்து இந்த பூவை வச்சு நல்ல பொடியை நறுக்கிட்டு ஒரு பொரியல் பண்ணா சூப்பரா இருக்கும் அப்படின்னு மஞ்சு. நான் பண்றதோட நீங்களே பண்ணி காமிச்சிருங்கன்னு கூட்டிட்டு வந்திருக்கேன். ஸோ மஞ்சு நேயர்கள்ட்ட சொல்லுங்க. ஸோ இப்போ வந்து நீ மஞ்சு, நீ என்கிட்ட வந்து இந்த இது சொன்னீங்கல்ல, இதனோட மருத்துவ குணங்கள்லாம், அதை நேயர்கள்கிட்ட சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
ஆ
இது வந்து அகத்திக்கீரையிலங்கன்ட்டு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது.
ஆ இந்த பூவில் ஆ ஆ
பூவில், அகத்திக்கீரை பூவில் இதில் வந்து உடல் சூட்டை வந்து நல்லாவே தணிக்கும்னு சொல்லுவாங்க.
ஆ
அதுக்கு அடுத்தது வந்து இது வந்து நரம்புல வந்து போகிற பிளட் வெசல்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா சுத்தம் பண்ணி கொடுக்கும்.
ஓ, வெரி குட். ஆ
அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லது. இது வந்து ஹெல்த் இஷ்யூவுக்கும் நல்லா ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க ஆண்டி.
ரொம்ப நல்லது. ஓகே,
இது வந்து நம்ம வந்து பொரியலாகவும் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எங்களுக்கு வந்து ரீசெண்டாக தாங்க ஆண்டி இது வந்து நிறைய பரவலாக எங்கள் ஊர்லேயும் கிடைக்கிது.
கிடைக்க ஆரம்பிச்சு. ஓ, ஓகே.
வெள்ளை அதிகமாக கிடைக்கும். இது வந்து கொஞ்சம் ரேராக தான் எங்களுக்கும் கிடைக்கிது.
ஆ ஓகே,
பொரியல் செஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். ஸோ உடம்புக்கும் நல்ல ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இதை பொரியல் செஞ்சு சாப்பிடும்போது வாய்க்கு ருசியாகவும் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இது பொருள் நான் சொன்ன மாதிரி அவர் சொல்கிறதும் அதான் கரெக்டாக. முதல்ல வெள்ளையெல்லாம் கிடைச்சது, இப்போ இந்த கலர் கிடைக்கிறது ரேராக கிடைக்கும். இப்போ வெள்ளையும் கிடைக்குது, பட் இந்த கலர் வந்து இப்போ பரவாயில்ல கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு. அநேகமாக கொஞ்ச நாள் நம்ம ஊர்லேயும் வந்துடும். இப்போது நம்ம நறுக்கி வச்சாச்சு. நல்லா கழுவிட்டு நறுக்கி வச்சிடணும்.
அந்த மேலே இருக்க
மேலே இருக்கிற அந்த பச்சை காம்பை நீக்கிட்டு நறுக்கணும்.
நீக்கிட்டு பொடி பொடியாக அரிஞ்சுக்கணுங்க ஆண்டி.
இப்போ இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம்,
சின்ன வெங்காயம் போட்டால் தான் ரொம்ப நல்லா இருக்குங்க ஆண்டி.
நல்லாயிருக்கும். ஓகே.
இது ரொம்ப ஈஸியான வேலை.
ம்
பக்கத்தில் இருந்து கொஞ்ச நேரம் நம்ம வதக்கி மட்டும் விட்டோம்னா போதுங்க ஆண்டி.
வதக்கிட்டு
ரொம்ப ரொம்ப ஈஸியான, அதை சுத்தம் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான்.
ஈஸியான வேலை,
டக் டக்குன்னு இப்போ பொடி பொடியாக மட்டும் அரிஞ்சோம்னா போதுங்க ஆண்டி.
போதும், அவ்வளோதான்.
வேறு எதுவுமே வேலை வந்து ரொம்ப அதிகமான வேலை எதுவுமே இல்லைங்க ஆண்டி.
இல்லை, மஞ்சு வந்து சமையல்ல பயங்கர இன்ட்ரெஸ்ட். எதுவாக இருந்தாலும் கேட்டு கேட்டுக்கிட்டு பண்ண, way to a man heart is through ஸ்டமக்கும்பாங்க. அவங்க வீட்டுக்காரர், அவங்க மாமனார் எல்லாரையுமே நல்லா கட்டி போட்டு வச்சிருக்கு இதோட சமையல்ல. அவங்க எல்லாருக்கும் மஞ்சுவோட சமையல் ரொம்ப பிடிக்கும். சில விஷயங்கள் வந்து புதுசு புதுசாக இருக்கும் நமக்கு கேட்கறது. அந்த மாதிரி விஷயங்கள் தான் இது. ஸோ நாங்கள் இங்கே வந்த உடனே அவங்களுக்கு பண்ண சொல்லிட்டோம். என்னன்னா அவங்க கொண்டு வர காய்கறிகள் எல்லாம் வச்சு அவங்களே அவங்களுக்கே செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்காது இல்ல. அதனால வேற மாதிரி நம்ம ஊர் சமையல்லாம் பண்ணி கொடுத்துட்டு அப்புறமா அவங்க எடுத்துட்டு வந்த காய்கறிகள் நாங்க ரசிச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ இப்போ இந்த பொரியலை பார்த்துடலாம். ஸோ
இதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிக்கிறேங்க ஆண்டி, எனக்கு சமையலில் ஃபஸ்ட்டு இன்ஸ்பிரேஷனே நீங்கள் தாங்க ஆண்டி.
நல்ல வேலை.
அடிக்கடி நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை வந்து நம்ம அவங்க வயிறுக்கு வந்து நம்ம நல்லா செஞ்சு கொடுத்தோம்னா என்றைக்குமே அவங்க வந்து நம்மளை மறக்க மாட்டாங்கன்னு நீங்கள் எனக்கு ஃபஸ்ட்டு நான் சின்ன வயசில் வரும்போது நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஆண்டி. அதுதான் எனக்கு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் இந்த சமையலில் இன்ட்ரெஸ்ட் வரவேங்க aunty.
Thank you, thank you Manju.
First எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க ஆண்டி.
ஊற்றிக்கலாம், அப்படியே ஊற்றிக்கலாம், அப்படியே ஊற்றிக்கலாம்.
அப்படி
உங்களுக்கு எவ்வளோ இது பண்ணுறதுமோ அதை ஊற்றிக்கலாம்.
ரொம்ப எண்ணெய் ஜாஸ்தியும் இதுக்கு செலவு இல்லைங்க ஆண்டி.
வேண்டாம். ஓகே,
நம்ம கீரை எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றினோம்னா போதுங்க ஆண்டி.
அந்த ஓகே ஓகே.
ரொம்ப எண்ணெய் வேணாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு
கடுகு வந்துடுது. சூப்பர்.
கடுகு நல்லா பொரியட்டுன்னு அதுக்கு அடுத்தது கடலைப்பருப்பு. இது வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு பொறுத்தளவு நிறைய பேர்த்துக்கு கடலைப்பருப்பு சாப்பிட்றது பிடிக்கும்னா கொஞ்சம் அதிகம் கூட போட்டுக்கலாம், இல்லாட்டினா கொஞ்சமாக கூட போட்டுக்கலாங்க ஆண்டி.
ரெண்டு கடலை பிடிக்கும். ஓகே ஓகே. ஸோ இதுக்கு உளுந்து வேண்டாம்.
உளுந்து வேண்டாம், கடலைப்பருப்பு மட்டும்தான் போடுவோம்.
உளுந்து. ஓ, நான் நினச்சேன் உளுந்தும் போடுவீங்கன்னு.
கடலைப்பருப்பு போட்டு கடலைப்பருப்பு நல்லா செவந்த உடனே வரமிளகாய் போட்டுக்கலாங்க ஆண்டி.
ஆ
இதுக்கு வந்து காரமே வரமிளகாய் மட்டும்தான், வரமிளகாய் மட்டும்தான்.
வரமிளகா மட்டும். அவங்க எல்லாத்துக்கும் சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயங்கிறாங்க. நம்ம இங்கே சின்ன வெங்காயம்
எங்கள் ஊரில் வந்து சின்ன வெங்காயம் நல்லா ஈஸியாக கிடைக்குங்க ஆண்டி.
கிடைக்கி, அது கிடைக்கும். அதே சமயம் உரிச்சு கிரிச்சு எல்லாம் பண்ணிடுவீங்க.
ஆமாங்க.
எங்கள் ஊரில் நானாங்க சோம்பேறிப்பா.
எங்கள் ஊர் உழவர் சந்தையில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். காயெல்லாம் காலையில் போய் இப்போ நேரமாக போய் பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குங்க ஆண்டி.
காயெல்லாம் அதுதான் உழவர் சந்தையிலேருந்து தான் எனக்கு கொத்தமல்லி புதினாலாம்.
ஆமாம்.
ஆனால் நாட் எக்ஸாஜரேஷனுங்க, அந்த கொத்தமல்லி ஆகட்டும், நாட்டு கொத்தமல்லி ஆகட்டும், அந்த புதினாவாகட்டும், இதெல்லாம் ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இன்னொரு டிஷ்ஷும் பண்ணி காமிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கோம். இந்த புடலங்காய் வச்சு அந்த ஊர்லேயே இருந்து வர இந்த புடலங்காங்க. அந்த புடலங்காய் கலர் பார்த்தீங்கன்னா பச்சையும் லைட் க்ரீனுமா கலந்துருக்கும். அதில் பொரியல் பண்ணால் சூப்பராக இருக்கும். அது ஒவ்வொருத்தையும் கொண்டு போது ரசித்து அதை சாப்பிட்டுக்கிறது நாங்கள். ஏன்னா யாரோ கொண்டு கொடுக்கும்போது இந்த மாதிரி அரிய பொருள்கள் நீங்கள் என்னதான் வந்து பெரிய பெரிய இதெல்லாம் கொடுத்தா கூட இந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்கும்போது அது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுவும் எனக்கு சமைக்கிற ஆசையில் இருக்கிறதுனால. ஓகே,
இப்போ வெங்காயம் நல்லா சின்ன வெங்காயம் வதங்கின உடனே கீரையும் போட்டுக்கலாங்க ஆண்டி.
வதங்கிடுச்சு. அந்த பூ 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 மஞ்சள்
கீரை கீரை சாரி ஆமா.
ஓகே. இந்த வெங்காயம் வதங்குற போதே, அதுவும் வரமிளகாயோட வதங்குற போது ஒரு வாசம். உப்பு வேணும்லப்பா, இப்பவே போட்டுருவீங்களா?
ஆமாங்க. இது கொஞ்சம் வதங்கினோடனே உப்பு போட்டோம்னா அளவு தெரியுங்க ஆண்டி.
அந்த அளவு தெரியும்.
இது நம்ம நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது அப்படிதான் பண்ணுனேங்க.
ம். ஓ, அது
சரி கீரை இவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உப்பு கொஞ்சம் நிறைய போட்டுட்டேன்.
ஓ
அதனால நான் அந்த தப்பை வந்து பண்ணாம இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கினோடனே அப்புறமேல் உப்பு போட்டு நான் வணக்கிடுவேன்.
வதங்கி வந்துட்டு. இவங்க சமையல் மட்டும் இல்லைங்க, நாமக்கல்ல மெயின் ஏரியால இவங்களோட கடை இருக்கு, எலக்ட்ரிக் கடையா?
ஆமாங்க ஆண்டி.
பேர் என்ன?
வேலகவுண்டம்பட்டின்னு ஊருங்க ஆண்டி. நாமக்கல்ல இருந்து ஈரோடு போகிற வழியில் இருக்குது.
ம். வேல ஊரம்பட்டி, வேல கவுண்டம்பட்டி.
வேலகவுண்டம்பட்டிங்க ஆண்டி ஊர் பேர்.
கடை பேரு முருகன் எலக்ட்ரிக்கல்ஸ்.
முருகன் எலக்ட்ரிக்கல்ஸ்.
அதுல வந்து என்னப்பா?
நானும் அவரும் தான், நானும் அவரும் மட்டும்தாங்க ஆண்டி அதை பார்த்துக்குறோங்க ஆண்டி.
அதான் அவங்க இவங்க வீட்டுக்காரும் மஞ்சுவும் தான் அதில் ஃபுல்லாக பார்த்துக்கிறது எல்லாமே. ஸோ அந்த கடையில் அவங்களுக்கு என்னென்ன பொருள் விற்கும், என்னென்ன பொருள் வாங்க வருவாங்க, என்ன மாதிரி கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து ஒரு இதுன்னு சொல்லலாம், அத்துப்படின்னு சொல்லலாம். வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு போய் கடையும் பார்த்துக்கிறாப்புல. இது ஆனால் மூடியெல்லாம் போட வேண்டாம்,
ஆமாம், மூடியெல்லாம் போட வேணாங்க ஆண்டி.
போட வேண்டாம்,
இது வந்து வணங்கும் போதே இது நல்லா கொஞ்சம் அந்த ஒரு 5 மினிட்ஸ் நின்று நல்லா வதக்கணும்னாலே போதுங்க ஆண்டி. இது வெந்துடும்.
போதும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டுக்கலாங்க ஆண்டி.
உப்பு போட்டுக்கலாமா?
அப்போ தான் உப்பு நல்லா இறங்கும்.
ஓகேவா?
ம் ம்
ம். நான் உப்பு போடுற மகராசி. எங்கள் வீட்டில் கொஞ்சம் உப்பு மட்டும் பயங்க, என் கைக்கு உப்பு கூட்டிடுவோம். அதனால பார்த்து பார்த்து உப்பு போடணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் உப்பு போட்டுப்பேன். இது போட்டது இப்போ கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா
உப்பெல்லாம் சூப்பராக இருக்குது. ம் ம் நல்லா
இது அகத்திக்கீரை பூ வந்துங்க ஆண்டி, நம்ம வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி வந்து வேக வைக்கவே தேவையில்லை. இப்படி பக்கத்தில் இருந்து மட்டும் ஒரு 5 நிமிஷம் வதக்கணும்னாலே நல்லா பொடியாக நறுக்கி இருக்கிறனால நம்மளுக்கு வந்து இது வந்து உடனே வெந்துருங்க ஆண்டி.
நறுக்கிடுறோம்.
நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் இதில் வந்து முட்டை கடைசியாக இது வெந்ததுக்கு அப்புறமேலு முட்டை உடச்சி ஊற்றி மிளகுத்தூள் கொஞ்சோண்டு போட்டு வணக்கி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க ஆண்டி.
ஓ ஓ, உங்கள் முட்டை நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் முட்டை சேர்த்து சாப்பிட்லாங்கிறாங்க. கடைசியாக முட்டையை உடச்சி ஊற்றி தேங்காய் போடணுமா?
கடைசியாக முட்டை போட்டு நல்லா இப்போ நம்ம வந்து இந்த இது போட்டுட்டோம்னா, தேங்காய் போட்டுட்டோம்னா இந்த அகத்திக்கீரையிலலாம் கொஞ்சம் துவர்ப்பு மாதிரி இருக்கும் இல்லைங்க ஆண்டி, அந்த மாதிரி அது தெரியாத இருக்கிறதுக்கோசரம் இந்த தேங்காய் போடுவோங்க ஆண்டி.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ அதில் போட்டுருவாங்க. நான் அதான் யோசித்தேன், லேசாக மைல்டாக தெரியுது லாஸ்ட்டில். அப்போ தான் கேட்டேன், இப்போ கரெக்டாக சொல்கிறாங்க. ம் ஓகே,
அந்த இது வந்து உங்களுக்கு வந்து அந்த துவர்ப்பு தன்மை வந்து இந்த தேங்காய் போட்டுட்டோம்னா கொஞ்சம் தெரியாதுங்க ஆண்டி.
தெரியாது.
தேங்காய் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டோம்னா தான் அந்த இது நல்லா இருக்குங்க ஆண்டி.
சூப்பர்,
சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும் இதுங்க.
நல்லா இருக்கும்.
ஸோ ஆஃப் பண்ணிடலாமா?
அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க.
ஸோ ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் டிஸ்பிளேல வைக்க வேண்டியதுதான். இவங்க மகன் வந்து இப்போ என்ன படிக்கிறாரு? அவர் பிடெக் ஐடியில் படிக்கிறாரு.
பிடெக் ஐடிங்க.
ஸோ அவருக்கும் மஞ்சுவோட சமையல் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும் ஆண்டி, ரொம்ப பிடிக்கும்.
என்ன வேணாலும் கேட்டு சாப்பிடுவாங்க. அதே மாதிரி அவங்க அக்கா மகனும் அஸ்வந்த்னு பேரு, அவரும் வந்து மஞ்சு வந்தாலே என்னென்னது பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு லிஸ்ட்டு கொடுத்துருவாப்லையாம், இதெல்லாம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால பண்ண முடியுது. ஸோ இப்போ நம்ம டிஸ்பிளேல வச்சிருவோமா?
வச்சிடலாங்க ஆண்டி.
ஸோ மஞ்சு செஞ்ச இந்த அகத்திக்கீரை பூ பொரியல் ரெடி ஆயாச்சு. மஞ்சு ரொம்ப thanks. நேரில் எல்லாம் என்ஜாய் பண்ணியிருப்பாங்க.
கண்டிப்பாங்க ஆண்டி. நீங்களும் உங்கள் ஊரில் கிடைச்சா வாங்கி செஞ்சு பாருங்க. இது கிடைச்சா மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லது. அதுவும் அடிக்கடியும் கிடைக்காது இந்த கீரை. கிடைக்கிறப்ப எங்கே கிடைக்குதோ வாங்கி செஞ்சு பாருங்க. Thank you so much.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நேயர்கள் அனைவரும் கிடைக்கிற போது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. என்னடா புதுசாக ஒன்றத்தை கொண்டு வந்து செய்யின்னு சொல்கிறாலே நினைக்காதீங்க. இப்போ இந்த ஆர்கானிக்கை தேடி நம்ம போக ஆரம்பித்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த பழைய விஷயங்கள் எல்லாம் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. டெஃபினட்டாக நம்ம ஊர் மார்க்கெட்டுங்கள்லாம் தேடணும்னா அது கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராமும் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.